Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளை சோளத்தில் சாலட் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது நல்ல சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. அப்புறம் ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ரத்த சோகை இருக்கவங்களுக்கு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துட்டிங்கன்னா அது கிளியர் ஆகும். நார்ச்சத்து நிறைய இருக்குது இதில். அருமையாக இருக்குங்க. இது வந்து இப்போ சோளத்தை வந்து நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி வடிச்சிருக்கோம். முத நாள் நைட்டே ஊற வச்சுருவோம். இப்போ இதை வடித்து இதை பாருங்கள், நல்லா பளபளன்னு கொட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், சாதம் மாதிரியே. இப்போ இந்த சோளத்தோடு என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை பாருங்கள், வெள்ளரிக்காய், கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகாய்னா நம்ம நார்மல் பச்சை மிளகா கிடையாது, அந்த கொடை மிளகா மாதிரி பெரிய மிளகா இருக்கும் பாருங்கள், அந்த பச்சை மிளகா, தக்காளி, மாங்காய், லெமன். அதாவது ஒன்றரை லெமன். இந்த சோளத்துக்கு ஒரு டம்ளர் சோளத்துக்கு ஒன்றரை லெமன், ஒரு லெமனும் இன்னொரு லெமனில் பாதி லெமனும் இதை பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதையும் போட்டு நல்லா கிண்டிடணும். உப்பு வந்து சோளத்திலே போட்டு நாங்கள் அவிச்சிட்டோம். சாதம் வேகும் போதே அதை உப்பு போட்டு கரெக்டான உப்பு போட்டு அவிச்சு தான் கொட்டி வச்சுருக்கோம். அதனால் உப்பு நீங்கள் தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். இனிப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம மாங்காய் போட்டிருக்கிறதுனால நல்லாவே இனிப்பாக இருக்கும். இல்லைன்னா தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். காலையில் டிஃபனுக்கு இது சாப்பிட்டுக்கலாம், இல்லையா மத்தியானம் சாதத்துக்கு இது நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஸ்ட்ரென்த்து ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இப்போ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.